பதிவில் நாம் பார்க்க இருப்பது பட்டா. பட்டா என்றால் என்ன? ஒருவருக்கு சொந்தமாக நிலம் இருக்குமானால் அந்த நிலத்தின் வகைகளை அடிப்படையாக கொண்டு நிலத்துடைய வரியை பெற வேண்டி வருவாய்த்துறையால் நிலத்தின் உரிமையாளர் பெயரில் வழங்கப்படும் ஆவணமே பட்டா ஆகும். இந்த பட்டாவை உரிமைகள் பதிவு என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதாவது ரெக்கார்ட் ஆஃப் ரைட்ஸ். பட்டாவில் என்னென்ன பதிவுகள் இருக்கும் என்றால், நிலத்துடைய உரிமையாளர் பெயர், நிலத்துடைய சர்வே நம்பர் மற்றும் உட்பிரிவு, நிலத்துடைய வகைப்பாடு, நிலத்துடைய பரப்பளவுகள், வரி வகையறாக்கள், மாவட்டம், தாலுகா மற்றும் கிராமத்தின் பெயர் ஆகியவைகள் இடம்பெற்றிருக்கும். பொதுவாக பட்டாவில் மூன்று வகைகளாக நிலத்தை பிரிக்கிறார்கள். நஞ்சை, புஞ்சை, மற்றவை. நஞ்சை வெட்லேண்ட், அதாவது நீர் பாசனம் வசதி கொண்ட நிலம். புஞ்சை ட்ரைலேண்ட், அதாவது வானம் பார்த்த பூமி. மற்றவை, அதாவது 120 வகையான நிலங்கள் உள்ளடங்கும். ஆக எந்த வகையான நிலமாக இருந்தாலும் அதற்கு பட்டா மிக முக்கிய ஆவணமாகும். இன்றைய காலகட்டத்தில் பட்டா இல்லாவிட்டால் எவ்வித உரிமை மாற்றமும் செய்யப்படாத சூழ்நிலை நிலவுகிறது. ஏனென்றால் நீர்நிலை பகுதிகளை ஆக்கிரமிப்பதினால் தமிழ்நாடு அரசு 2011ஆம் ஆண்டு பட்டா இல்லாத நிலங்களை பதிவு செய்யக்கூடாது என அரசாணை வெளியிட்டது. மேலும் பட்டா பல வகை உண்டு. அதாவது AD condition patta, D card patta, UDR patta, TSLR patta, நில ஒப்படைப்பு பட்டா, 2C பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டா, சப்டிவிஷன் பட்டா. இந்த பட்டா வகைகளை அடுத்த பதிவில் பார்ப்போம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Vilvam law associates பின்தொடருங்கள்.